இங்க இருக்கணும் போலவோ தோணுது ஐயா. ஐயா, அப்பனோட வரலாறை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
அதாவது இவர் பார்த்தீங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு அப்படியே பயமாக இருக்கும், ஆனால் பக்கத்திலே இருக்கணும்னு தோணும். காரணம், இவர் வந்து வரங்களை அள்ளி கொடுக்கும் ஈசன். வந்து எக்கச்சக்கமான வரங்களை கொடுப்பார். அதாவது இவருடைய வரலாறை ஃபர்ஸ்ட் நான் சொல்ல ஆரம்பிக்கிறேன். நம்மளுடைய லைவ்ல பார்க்குற அனைவருக்கும் குரு வணக்கம். எல்லா வளமும் எல்லோருக்கும் கிடைக்கணும்னு சொல்லி நான் இந்த பகவானை வேண்டிக்கிறேன். இவருடைய பேர் வந்து திருப்பதி மகா முனீஸ்வரர் பேர். அதாவது திருப்பதியிலிருந்து வந்தவர். இவர் வந்து எப்படி திருப்பதியிலிருந்து வந்தார் அப்படின்னா, நம்ம வேடிப்பு சாமி இருக்கு இல்லையா, வேடிப்பு சாமி பார்த்தீங்கன்னா பிறந்தது பரமனூர், வளர்ந்தது மணலூர் பேட்டை. பிறந்தது பரமூர், வளர்ந்தது மணலூர் பேட்டை. அவரு ஈசனாய் குதி கொண்டது இரமத்தூர். அவர் மகாவிஷ்ணு அவதாரம் எடுத்தது கல்லாவி. இப்ப ஹரிகர புத்திரனா ஐயனாரப்பனா வேப்ப மரத்தடியில வேதனை போக்கும் ஒரு ஞான குருவா தவசத்திற்கு அருள் வழங்கி தானே குரு என்று சுயம்பா அமர்ந்த இடம்தான் நம்மளுடைய தருமபுரி மாவட்டம் அரூர் வட்டம் கொலகம்பட்டி பஞ்சாயத்துல கோ ஆண்டியப்பட்டியில ஓம் ஸ்ரீ குருஜி தவசத்தர் பீடமாக ஆட்சி செய்ய அமைஞ்சிருக்கிறார், அமர்ந்து கொண்டிருக்கிறார். அப்பேற்பட்ட வேடிப்ப சுவாமி இடத்துல வந்து நிறைய வேடியப்ப இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா மதுர வீரனை காவலுக்கு வைப்பார், போத் ராஜாவை காவலுக்கு வைப்பார். ஆனா கல்லாவில் இருக்கிற வேடியப்பன் வந்து மகாவிஷ்ணு கிட்ட கேட்கிறார், பெருமாள் கிட்ட, இந்த மாதிரி எனக்கு ஒரு காவல்காரன் வேணும், நல்ல ஊக்கமானவனா வேணும், தைரியமானவனா வேணும் அப்படின்னு கேட்கிறார். அப்ப திருப்பதியில ஒரே முனிதான், திருப்பதி மகாமுனி வந்து அவருக்கு உணவு கட்டுப்படி ஆகலன்னு சொல்லிட்டு திருப்பதி மலையை குடையிறாரு. நீங்க அந்த செக் போஸ்ட்லாம் பஸ்ஸு வேன்லாம் நிறுத்தி செக் பண்ணுவாங்க இல்லையா திருப்பதியில, அது சைடு ரைட் சைடு பார்த்தீங்கன்னா தூரமா மலையை ஒரு பக்கம் நோண்டி விட்ட மாதிரி இருக்கும். இவரு தான் அது நோண்டினது. அப்ப திருப்பதி மலையை குடையிறாரு, நோன்றாரு. என்னடா இவனை ஒன்றும் கட்டுப்படுத்த முடியலையே, கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர முடியலையேன்னு திருப்பதி ஏழுமலையான் மகாவிஷ்ணு பரமாத்மா பெருமாள் என்ன பண்றாருன்னா, இதை எப்படியாவது கல்லாவி வேடிப்பங்கிட்ட ஒப்படைச்சிடணும், வேடிப்பங்கிட்ட ஒப்படைச்சிடணும். இவன் பெரிய முனியா இருக்கிறான், அந்த முனிக்கு தொல்லை, கரிசோறு போட முடியல, காவு பூஜை கொடுக்க முடியல அப்படின்றது அவருக்கு ரொம்ப வருத்தமா போச்சு. வேடிப்பன் கேட்ட உடனே பெருமாள் என்ன சொல்றாருன்னா, நீ நேரா திருப்பதிக்கு வா, நான் உனக்கு ஒரு காவல்காரனை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே வேடிப்ப வந்து கல்யாணி குதிரை, அதாவது பறக்கும் குதிரையில போறார். அற்புதமா போயிட்டு இருக்கிறார். நேர திருப்பதி மலைக்கே போகல, திருப்பதி அடிவாரத்துக்கு அந்த ஊர்லயே இவர் நிறைய பிள்ளைங்களை பிடிச்சி பிடிச்சி சாப்பிட்டு இருந்தாராம். நிறைய பிள்ளைங்களை பிடிச்சி சாப்பிட்றது, சரியா, எல்லாத்தையும் தள்ளி விட்டு உணவு என்ன வேணுமோ அதை எடுக்கிறது, இந்த மாதிரி எடுத்துட்டு இருக்கும்போது அடட இவன் சரியான ஆளு, நம்ம பெருமாள் சொன்னதை விட இவன் சரியான ஊக்கமான ஆளா இருக்கான், நமக்கு ஏத்த ஆளா இருக்கான், அப்ப இவன் தான் நமக்கு சரியான ஒரு சேவகன், நமக்கு ஒரு காவல்காரன் அப்படின்னு போய் கேட்கிறார். ஏப்பா இந்த மாதிரி நான் கோவில் கொண்டிருக்கிறேன், என்கிட்ட வந்துடுறியான்னு கேட்கிறார். நீ என்னடா என்ன கூப்பிட்றதுக்கு, எனக்கே பசி கட்டுப்படி ஆகல, உன்னவே நான் தின்னுருவேன் அப்படின்னு சொல்லி வேடிப்பங்கிட்ட சண்டையிடுறார். வேடிப்பன் வந்து ரொம்ப ரோசக்காரரு, கோபக்காரரு, விரல நீட்டி பேசினாவே விரல வெட்டிடுவார். அப்பேற்பட்ட கோபக்காரங்கிட்ட இவர் கோவப்பட்ட உடனே சண்டை வருது. ரெண்டு பேருக்கும் நேருக்கு நேராக மோதுறாங்க. ரெண்டு பேருமே ஈர்க்கோலா சண்டை போடுறாங்க, நேருக்கு நேராக சண்டையிடுறாங்க. சண்டை, ஏன்னா இவரும் கோபக்காரரு அவரும் கோபக்காரரு. உடனே சண்டையில வந்து வேடியப்ப சுவாமி வந்து ஜெயிக்கிறாரு. இவருடைய காலை உடைக்கிறார். காலை உடைச்சி நொண்டி முனின்னு பேர் வைக்கிறார். அதனாலதான் நிறைய இடத்துல நொண்டி முனின்னு இருக்கும். அதே மாதிரி ஒண்டி முனின்னு இருக்கும். கூட்டத்தோட தனியா பிரிக்கிறார். கூட்டத்தங்களது தனியா பிரிக்கிறதுனால ஒண்டி முனி, காலை உடைக்கிறதுனால நொண்டி முனி, ஜடையை பிடிச்சி இழுக்கிறதுனால ஜடமுனி, குருதி ரத்தங்கள் மேலே பாயறதுனால செம்முனி, இப்படி ஜடாமுனி, வாமுனி, இப்படி நிறைய முனிகள் இருக்கு. ஆனால் திருப்பதி முனியப்பனுடைய கதை தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். நிறைய முனியப்பன்கள்ல நிறைய வகைகள் இருக்கு. அப்படி இவருக்கு அறுபது அடி கருப்பு சங்கிலி அடிச்சு அதில் பூட்டி இவரை இழுத்து கொண்டு எங்க வராரு? கல்லாவிக்கு வராரு. கல்லாவில இன்னமும் நீங்க கல்லாவி கோயிலுடைய வரலாறுல பார்த்தீங்கன்னா அறுபது அடி சங்கிலியை புதைச்சி அதில் தான் இவருடைய சிலை அங்கே நாட்டியிருப்பாங்க. அப்பேற்பட்ட கல்லாவி எல்லையில இவர் வந்து திருப்பதி முனியப்பனா உக்காந்தார் காவலுக்கு. சரி, உக்காந்தாரு. திருப்பதி பெருமாளை போய் பார்க்கவே இல்லை வேடிப்பேன், வழியிலே பார்த்தாரு. ஒப்புதல் ஆச்சு. அடிபட்டு காலை உடைச்சதுக்கு அப்புறம் சொல்றாரு முனியப்பன் கிட்ட, டேய் நீ எனக்கு ஈர்க்கோலா இருக்க, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, முதல் பூஜை உனக்கு, ரெண்டாவது பூஜை எனக்கு, காவு பூஜை உனக்கு, பால் பூஜை எனக்கு, சரியா? இப்படி எல்லா பூஜையும் உனக்கு முதல்ல கொடுக்க சொல்றேன், வா, ஒன்னும் கவலைப்படாத, உன்னை அகோரமா பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் கல்லாவிலிருந்து வெள்ளை நல்ல குதிரையில வேப்ப மரத்தடியில வந்து நம்ம கோ ஆண்டிப்பட்டியில இறங்குறாரு. இறங்கும் போது இங்க என்ன பண்றாருன்னா, மக்களோடு மக்களாக மக்களுக்கு நான் மகானாக இருப்பேன்னு சொல்லி வந்து உக்காந்தாரு. அப்படி உட்காரும் போது என்ன பண்ணிட்டாருன்னா, எனக்கு ஒருத்தன் காவலுக்கு கட்டாது, இன்னொருத்தன் வேணும்னு சொல்லி இங்க திருப்பதி மகாமுனீஸ்வரனை உட்கார வச்சுட்டு மாசி பெரிய கருப்புங்கிட்ட இருக்கிற கருப்பண்ண சுவாமியை கொல்லிமலையிலேருந்து ஜாட்டப்பெரம்போட அங்கிருந்து கூட்டிட்டு வந்து எதிரில் சைவ முனியா, அதாவது சைவ கருப்பனா, கோட்டை சங்கிலி கருப்பனா சைவத்தில் உட்கார வச்சு அழகு பார்க்குறாங்க. எதிர் நேர் முகத்தில் கோட்டை சங்கிலி கருப்பனும் இடது கை பக்கத்தில் நம்மளுடைய திருப்பதி மகாமுனீஸ்வரனும் ரெண்டு பேரும் இந்த எல்லையை காக்கிறாங்க. அப்பேற்பட்ட வீரம் விளைஞ்ச இவருடைய வரலாறு தான் இந்த வரலாறு. இவர் என்னெல்லாம் கொடுப்பார் அப்படின்றத பார்க்கலாம் இப்போ. ஏன்னா இவருடைய வரலாறு, இவர் என்னெல்லாம் இங்கே சாதிக்கிறார், சாதிச்ச மக்கள் எங்கெல்லாம் இருக்காங்க. ஏன்னா என்கிட்ட ஆயிரக்கணக்கானோருடைய பேருடைய அட்ரஸ் இருக்கு. இங்க வந்து என்னெல்லாம் பலன் அடைஞ்சாங்க, அவங்களுக்கு என்னென்ன நன்மை நடந்தது அப்படின்றது இங்க விலாசம் எல்லாமே நோட் புக் போட்டு வச்சு தான் எல்லாமே நம்ம இங்க தங்க வைக்கிறோம். இவர் வந்து முதல்ல கல்யாண யோகம் இல்லைன்னா கல்யாண யோகத்தை கொடுப்பார். அடுத்ததாக குடும்ப ஒத்துமை இல்லைன்னா ஒத்துமை கொடுப்பார். குழந்தை பாக்கியம் இல்லைன்னா குழந்தை பாக்கியம் கொடுப்பார். நல்ல வேலை கிடைக்கலன்னா வேலை கிடைக்க வைப்பார். அரசாங்க வேலை தான் வேணும்னா சத்தியமா அரசாங்க வேலை கொடுப்பார். ஏன்னா எத்தனையோ போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு இங்க வந்து வேலை வாங்கியிருக்கிறாங்க. சரியா? அரசாங்க வேலை கொடுப்பார். நிலம் விற்கவே முடியல அப்படின்னா சத்தியமா வித்து போடலாம். வாங்கவே முடியலன்னா வாங்கிடலாம். வீடு கட்டவே முடியல பாதியில நிக்குதுனாலும் அதை நிறைவேற்றிடுவார். வீடு கட்டுறதுக்கான பேஸ் கூட போட முடியலனாலும் போட வைப்பார். வீடு இல்லாதவனுக்கு வீட்டு இடத்தையும் அல்லது வீட்டோட சேர்த்தியும் வாங்கி கொடுப்பார். சரியா? சந்தேக சண்டையை முழுசா கிளியர் பண்ணுவார். சரியா? எப்பேற்பட்ட கோர்ட்டு கேஸ் எல்லாத்தையும் முடிச்சு கொடுப்பார். எல்லாத்தையும் முடிச்சு கொடுப்பார். எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, இங்க வந்து ஒரு பூட்டு போடுறது போட்டா சரி, எந்த பிரச்சனைக்காக. இப்ப ஒரு கணவன் சரியில்லாத நடவடிக்கையில இருக்கான், இல்ல ஒரு மனைவி சரியில்லாத நடவடிக்கையில இருக்கா, அதையும் சரி பண்ணி கொடுப்பார். மிக மிக துல்லியமான முக்கியமானது இன்னொன்னு சொல்றேன். குடிகாரர்களை, அதாவது குடி மது குடிக்கிறார்களே, மது பிரியர்களை இங்க சரிப்படுத்துவார். நேருக்கு நான் இதுல போட்டிருக்கேன், வீடியோவில், ஷார்ட் வீடியோவில் போட்டிருக்கேன். நிறைய பேர், ஒருத்தர் ரெண்டு பேர்ல பலாயிரம் பேரை இங்க சுத்தம் பண்ணிக்கிறார். எத்தனாயிரம் பேருக்கு இங்க சத்திய வாக்கு கொடுத்து சத்தியம் அடிச்சு கவுரு கட்டிட்டால் அவர்கள் இன்று வரையிலும் மனிதர்களாக வாழ்ந்து கொண்டிருக்காங்க. அவங்க ஒரு குடி அரக்கர்களாக இருந்தவர்கள் இங்கே வந்து போனதுல இருந்து மனிதர்களாக மாறி வாழ்றாங்க. இது அவங்க குடும்பமே சொல்றதை கேட்டு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கேன். இதெல்லாம் நீங்க நேர்காணல் எடுத்து போடலாமே அப்படின்னா, இங்க என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கதான் இந்த சேனலை ஒழிய, வர்றவங்களை நேர்காணல் எடுத்து போட்டு அவங்க முகங்கள் வெளியே தெரிய ஆரம்பிச்சு எதுக்கு? அவங்க சந்தோஷமா வந்து போகணும். என்னடா நம்ம முகத்தை வீடியோல போட்டாங்களேன்னு சங்கட்டப்படக்கூடாது, சங்கட்டம் படக்கூடாது. அப்படி அவங்களுடைய சங்கட்டத்தோடு இங்க அனுப்புவது இந்த ஆலயம் அல்ல. நம்மளுடைய ஓம் ஸ்ரீ குருஜி தவசித்தர் பீடத்துல ஒரு பீடத்துல முதல்ல முனியப்ப இருப்பாரான்னு பாருங்க. போய் காசு கோடி கோடியா சம்பாரிச்சு கொடுக்கிற சிவலிங்கத்தை வச்சிருப்பாங்க, பெருமாளை வச்சிருப்பாங்க, குருதட்சிணாமூர்த்தி வச்சிருப்பாங்க, துர்கை வச்சிருப்பாங்க, வாராகி வச்சிருப்பாங்க, பிரித்திகராதேவி வச்சிருப்பாங்க. இப்படி பீடத்துல நிறைய அம்மன்கள் காளி இப்படி வச்சிருப்பாங்க. ஆனா முத முத ஓம் ஸ்ரீ குருஜி தவசித்தர் பீடத்துலதான் காட்டு ராஜாக்கள் மூணு ராஜாக்கள் இருக்காங்க. சாமி மறைக்காதீங்க, மூணு ராஜாக்கள் இருப்பாங்க. காட்டு ராஜாக்களே எல்லாமே. முதல்ல வேடியப்பன், ரெண்டாவது கோட்டை சங்கிலி கருப்பன், மூணாவது மகா முனியப்பன். இப்படி இந்த மாதிரி ஒரு பீடத்தை இங்க தான் பார்க்க முடியும். என்னடா ஓம் ஸ்ரீ குருஜி தவசித்தர் பீடனா பெரிய லிங்கம் வச்சு பூஜை பண்ணியிருப்பாங்கன்னா, லிங்கமும் வருது, ஆவணி மாசம் வருது. ஏன்னா இங்க வந்து சோமஸ்கந்தரா இருக்காங்க. சிவன் குடும்பம் சோமஸ்கந்தரா நான்கு பேருமே இருக்காங்க. அவங்க இல்லாம இல்லை, இருக்காங்க. ஆனாலும் இவர் வந்து பல பேருடைய குலசாமி. முதல்ல குலதெய்வத்துடைய அனுகிரகம் வேணும் இல்லையா? அது மாதிரி அந்த மாதிரி சாராய அரக்கர்களை, சாராயம் குடித்து பல குடும்பத்தை கெடுத்த அரக்கர்களை சரி பண்ணக்கூடிய இடமாகவும் இங்க இருக்கு. பல பேர்களுடைய கனவை நனவாக்கும் அந்த பூட்டு ட்ரீட்மெண்ட் இங்க நடக்குது. நிறைய பேர் மணி வைக்கிறேன், இல்ல அமாவாசையில சோறு போடுறேன், இப்படி வேண்ட நாள் போதும், பல வகையான சாபங்களை போக்கக்கூடியவனாக இந்த முனி இருக்கிறார். இவரு மகாமுனி, அண்ட சராசரத்துக்கும் ஆகாயத்துக்கும் பூமிக்கும் நேருக்கு நேரா நிக்கிறவர். இதை நிறைய பெரியவங்க பார்த்திருக்காங்க. இது மூணாவதாக கட்டப்பட்ட முனி. ஏற்கனவே ரெண்டு முனியை, ஒரு முனி புதைச்சிருக்கோம், இன்னொரு முனியை தூக்கின்னு போய் போட்டோம். காரணம் ஏன்னா நம்ம கண்ட்ரோல் இல்லை. பதினோரு பேர் ஒரே மாசத்துல இந்த பக்கத்து ஊர்ல இறந்துட்டாங்க. பதினோரு பேர் தெற்க பார்வை வந்ததுனால. நிறைய மாடுகள் கண்ணுக்குட்டியோட இறந்துருக்குது நேர்ல கட்டினதுனால. நானே நிறைய சித்திரவதைப்பட்டிருக்கேன். அதனால உடனே ஐயா கிட்ட கேட்டதுக்கு, டேய் தெற்க பார்வை எம் பார்வை தூக்குடா, கிழக்க பார்வையில போடுடா, சாந்த பார்வைன்னு சொல்லி அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதனால ஒவ்வொன்றும் இங்க மக்கள் மக்களாகவே வாழுவதற்காகவும், இங்க இஷ்டத்தோடு வந்து தன் கஷ்டத்தை சொல்லுகின்றவருடைய கஷ்டத்தை போக்கி அவர்கள் இஷ்ட வாழ்க்கையில் ஒப்படைப்பு தான் இந்த இறைவனுடைய வாக்கு. எப்போதும் முனி வாக்கு பிணி ஆகாது. முனி வாக்கு பிணி ஆகாது. முனினா போர்ஸ், பிணினா சோர்வை. இவர்கிட்ட வந்தா அந்த சோர்வையே இருக்காதியா. இவரை ஒன்பது சுத்து சுத்திட்டோம்னா தன் பிள்ளையா வந்து பக்கத்தில் நின்றுக்குவார், தன் காவலனாக வந்து பக்கத்தில் நிற்பார், தன்னுடைய நண்பனாக பக்கத்தில் இருப்பார். அப்பேற்பட்டவர் இவர். போலீஸால ஒரு தொல்லை வருது அப்படின்னா இவர் சரி பண்ணுவார். அந்த போலீஸே இவரை பார்த்தா எங்கேயாவது போலீஸ் உருவத்தை வச்சு வழிபடுறாங்களா? இந்து மக்கள் தான் வழிபடுறாங்க. அப்பேற்பட்ட துறை இங்க வச்சு நம்ம வழிபடுறோம். ஆனால் இந்த லைவை பார்க்குற எல்லா மக்களும் இங்க வாங்க. நிறைய பேர் வெளியிருந்து இங்க என்ன நடக்குது, இங்க என்ன நடக்கும் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கலாம். வந்தால்தான் தெரியும். ஒரு குழந்தையாக வாழ்ந்து பார்த்தால்தான் தெரியும். ஒரு தெய்வீக சேவகத்துல வந்து சேவையில நுழைஞ்சு பார்த்தாதான் தெரியும் எப்படிலாம் இருக்குது அப்படின்றத. அதனால தயவு கூர்ந்து இங்க எல்லாரும் வந்து அவரவர்களுடைய பலனை நேருக்கு நேராக, ஒருத்தர் சொல்லி வருவதல்ல, நீங்க துள்ளி குதிச்சு வரணும். அப்படி வந்து பார்த்தால் இவருடைய அந்த மாற்றம் ஏமாற்றம் இல்லாமல் உங்களுடைய நிலையத்தை உங்க நிலையை மாற்றி அமைப்பதே நம்மளுடைய ஓம் ஸ்ரீ குருஜி தவசத்தர் பீடத்துல நம்மளுடைய மகா திருப்பதி முனீஸ்வரனுடைய வாக்கு. அனைவரும் இந்த நேர்காணலை பாருங்க. இது உங்களுக்கு நான் போட்டு விடுறேன். இப்ப பார்க்க முடியாதவங்க பிறகு பாருங்க. இவருடைய வரலாறு மிக பெருசு. இவருக்காக எத்தனையோ பேர் சேவை செய்யறாங்க. இவரை சாதாரணமா பார்க்க முடியாது. அண்ட சராசரத்தையும் அடக்கி ஆள்றவர், ஆகாயம் பூமிக்கு நேர் நேரா நிக்கிறவர். அப்பேற்பட்ட சிவன் முனி அவதாரம் எடுக்கும்போது தான் அவருடைய ஜடமுடியை கூட யாராலையும் காண முடியல. அவர் முனி அவதாரம் தான் எடுத்தார். அப்பேற்பட்ட அவதாரம் தான் இந்த திருப்பதி மகாமுனீஸ்வரன். கண்டிப்பாக வாங்க. உங்கள் வருகைக்காக நம்மளுடைய பீடத்துடைய கதவு திறந்து கொண்டே இருக்கும். நல்லவர்கள் இங்கு எப்போதும் வருவார்கள். தீயவர்கள் வந்து தீவினையாலே அவர்கள் ஓடிவிடுவார்கள். கண்டிப்பாக கெட்டவர்கள் வருவார்கள், நல்லவர்களாக மாறி வீட்டுக்கு போவார்கள். அமாவாசை பூஜை பெரிய அளவில் இங்கே நடக்கப்படுது. அந்த அமாவாசை பூஜையிலே தவசித்தர் அவதாரத்திலே எந்த நோய் இருந்தாலும் அங்கே தீர்க்கப்படுது. வாருங்கள். குருவே சரணம். ஐயா, உங்களுக்கு தெளிவு கிடைச்சதா?
குருவே சரணம் ஐயா. தெளிவு கிடைச்சதுங்க ஐயா.
மக்களுக்கு குரு வணக்கம் சொல்லுங்க.
குருவே சரணம் அம்மா. குருவே சரணம் ஐயா.
எல்லாருடைய முன்னோ முன்னோர்களுடைய கர்மம் போக்கி, குலதெய்வத்துடைய சாபம் போக்கி, எல்லா வளமும் வளத்தோடு வாழணும்னு சொல்லி எல்லா வல்ல இறைவனையும் நான் வேண்டுகிறேன். குருவே சரணம்.
குருவே சரணம்.
அப்புறம் இன்னொரு கேள்வி நீங்க சொன்னீங்க இல்லையா,
ஐயா இன்னொரு கேள்விங்க ஐயா. ஐயா, நல்லவர்களை எப்படி கண்டறிவது ஐயா?
மைக் பிடிச்சி சொல்லுங்க.
ஐயா, நல்லவர்களை எப்படி கண்டறிவது ஐயா?
இது நல்ல தரமான கேள்வி, சிந்திக்க வேண்டிய கேள்வி. அதாவது நான் முன்ன ஒண்ணு சொன்னேன் இல்லைங்களா, பிறப்பு இறைவனால் கொடுக்கப்படுகின்ற பொறுப்பு, இறப்பு இறைவனால் கொடுக்கக்கூடிய பொறுப்பு. ஏன்னா ஒரு இற பிறந்தவனை இறக்கும் வரையிலும் யார் பார்க்கிறார்? பகவான் பார்க்கிறார். ஆனா இந்த வாழ்க்கை, பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் இருக்கிற வாழ்க்கையை யார் தேர்ந்தெடுத்து வாழ்வது?
நம்ம மனிதன் தாங்க ஐயா.
மனிதன் தான் தேர்ந்தெடுத்து வாழணும். மனிதர்கள் தான் தேர்ந்தெடுத்து வாழ்றோம். எதை நோக்கி செல்கின்றோமோ அதுவே வாழ்க்கை. கர்மத்தை பாவத்தை நோக்கி செல்கின்றவன் அதையே அடைகின்றான். சரியா? தடி எடுத்து பாடம் நடத்தினால் எதிரிகள் அதிகமாகுவார்கள் அல்லவா? ஒரு ஆசிரியர் தடி எடுத்து பாடம் நடத்தினால் அந்த ஸ்டூடெண்ட் சொல்லக்கூடிய பள்ளி மாணவர்கள் ஆசிரியரை எதிரியாக பார்ப்பார்கள். அது அதிகாரம். ஆனால் அன்பால தன் பிள்ளைகளாக, தன்னுடைய சீடர்களாக அவர்களை நினைத்து தோள் மீது கை போட்டு அவர்களுக்கு பாடம் நடத்தினால் அந்த இடத்துல பக்தி தெரியும், பிரகாசம் தெரியும். அந்த பிள்ளைகள் நம்மளுடைய ஐயா, நம்மளுடைய சார் நம்மள தோள் மேல தட்டி நம்மள அன்பா கேட்டார், இன்னைக்கு உயிரே போனாலும் படிக்கணுன்ற எண்ணங்கள் வரும். வருமா?
பாருங்க.
அப்படி வாழ்க்கையை நீ தேர்ந்தெடுத்து வாழ்ந்து, சரியா, அந்த வாழ்க்கையை நீ தான் ஏமாற்றி கொண்டிருக்கிற. தேர்ந்தெடுக்கிறதே தவறு, சரியா? அதையும் இறைவன் பார்த்து கொள்ளுவான். நான் இதய துடிப்பு இருக்கும் வரையிலும் என் இறைவன் பேரை சொல்லிக்கொண்டே இருப்பேன் என்று இறைவனிடத்தில் வாழ்க்கை, உன்னுடைய வாழ்க்கையை ஒப்படைத்து விட்டால் இறைவன் பார்த்து கொள்ளுவான். மரத்தை வச்சவனுக்கு செடிக்கு தண்ணி ஊத்த தெரியாதா?
சரிங்க ஐயா.
ஆனால் ஒருத்தன் கூட இறைவனிடத்துல தன் வாழ்க்கையை ஒப்படைக்கிறது கிடையாது. ஏய், இது என் வாழ்க்கைடா, நான் எப்படி வாழ்ந்து காட்டுறேன் பாருடா, டேய் இன்னைக்கு நான் அவனை பாரு என்ன பண்றேன்னு. எங்கடா கத்தி எடுக்கிற ரெண்டு பேரும் அவன் நினைப்பான் அவனை போட்டுருவன்னு, இவன் நினைப்பான் அவனை போட்டுருவன்னு. ஆனா இறைவனுக்கு தானே தெரியும் ரெண்டு பேரும் நேருக்கு நேரா குத்தின்னு போறது. அது மாதிரி வாழ்க்கை வாழ்வது உன் நடையில் தான் இருக்கிறது, உன் நீ நடந்துக்கிற முறையில தான் இருக்கு. அந்த மாதிரி இப்ப நீங்க கேட்டீங்க இல்லையா, உங்க கொஸ்டினுக்கு நான் வரேன். <laughs> நல்லவர்களை நான் எப்படி எப்படி தெரிந்து கொள்வது, அறிந்து கொள்வது, இப்படி கேட்டிருக்கீங்க. நல்லவர்கள் என்பவர்கள் எங்க இருக்கிறாங்க? நான் அவங்கள தான் தேடிட்டு இருக்கேன். அந்த நல்லவர்களை தேடிட்டு இருக்கேன். நல்லவர்கள் இறைவனுளும் இல்லை, இயற்கையினுளும் இல்லை, செயற்கையினுளும் இல்லை. காரணம், இயற்கையிலும் பார்த்தீங்கன்னா மூலிகை எடுத்துக்கங்க, வாழ்ந்து வாழ்றதுக்கும் மூலிகை இருக்கு, இறப்பதற்கும் மூலிகை இருக்கு. அப்ப இது ரெண்டும் மூலிகை தான். இதுல எது நல்லது எது கெட்டது? எதை நம்ம எடுத்துக்கிறோமோ அது நல்லது, சரியா? அதே மாதிரி இறைவன்ல காப்பாத்துறதுக்கும் இருக்கு, கொல்றதுக்கும் இருக்கு. அப்ப இறைவன்ல நம்ம எதை நல்லதுன்னு எடுத்துக்கிறது, நல்லவங்களை எப்படி எடுத்துக்கிறது? அதே மாதிரிதான் மனிதர்கள். மனிதர்கள்ல பாத்தீங்கன்னா யாரு நல்லவன் யாரு கெட்டவன் தெரியாது. இப்ப உங்ககிட்ட வந்து நல்லா அன்பா பேசுவான். எதுக்கு? நாளைக்கு உங்ககிட்ட இருந்து எதையாவது வாங்கறதுக்கு. அப்ப அவன் நல்லவன் இல்லையே. பலனை எதிர்பார்த்து பழகுவதற்கு எதுக்கு நல்லவன் கெட்டவன்? ஒருவருக்கு ஹெல்ப் பண்ண அவன் ஒருவர் ஒருத்தனுக்கு வந்து உதவி செய்யறான். அந்த உதவி நாளைக்கு எனக்கு வேற விதத்துல வாங்கி தெரியும்னா அது நல்லவனா? கடவுளில் ஏதேனும் நல்லவர்கள் இருக்கிறார்களா? அசுரர்களை வைத்து நாடகமாடி அமிர்தத்தை கடைந்து மீண்டும் அந்த அசுரர்களிடத்திலே பெண் ஆசையை காட்டி சண்டையிட வைத்து அந்த அமிர்தத்தை கடவுள்கள் அருந்தினார்கள் பல யுகம் வாழ்வதற்காக. அப்ப நியாயப்படி பார்த்தா அவங்களும் உழைத்தாங்க இல்லையா? அவங்களுக்கும் ஏதாவது கொடுத்துருக்கணும் தானே? கொடுத்தாங்களா?
இல்லை ஐயா.
கொடுக்கல. அப்ப நல்லவர்களா? இறை கடவுள் அந்த இடத்திலே நல்லவர்கள் இல்லையே. பிரம்மா நான் பெரியவன், விஷ்ணு நான் பெரியவன், சிவன் நான் பெரியவன், துர்கா நான் பெரியவ, ஆதி பரமேஸ்வரி நான் பெரியவ, லட்சுமி நான் பெரியவ, சரஸ்வதி நான் பெரியவ, இப்படி அவங்களுக்குள்ளேயே பிரிவினைகள் இருக்கே. மனிதர்கள் அப்ப எப்படி நம்ம நல்லவர்களை கண்டறிவது? நல்லவர்கள் இவ்வுலகில் கிடையாது, கிடையாது, கிடையாது. காரணம், பெற்ற தாயும் தன் பிள்ளை பின்னாடி சம்பாதித்து நமக்கு கொடுக்கும் என்ற எண்ணத்தோடு தானே பிள்ளையை பெத்துக்கிறா. அப்படித்தானே?
ஆமாங்க ஐயா.
பெற்ற தகப்பனும் நன் மகன் வேலைக்கு போய் நம்மளுடைய கடனை கழிப்பான் என்பதற்காக தானே பையன் வேண்டும் என்று அழைகிறார்கள்.
ஆமாங்க ஐயா.
அப்ப உன்னை நினைத்துதானே ஒன்னு உருவாக்கிறார்கள். ஒரு பானையை எதுக்கு செய்கிறார்கள்? அதிலே தண்ணி ஊற்றி வைத்தால் தண்ணி நிறைய நேரம் இருக்கும், குளிர்ச்சியாக இருக்கும். அந்த தண்ணியை குடித்தால் உடம்புக்கு நல்லதுன்னு தானே பானையை உற்பத்தி செய்கிறான். அப்ப நல்லவனா அவன் கெட்டவனா?
கெட்டவன் நான்.
பலன் எதிர்பார்க்கின்ற அனைவரும் இதுல என்ன கேட்கலாம், ஐயா நீங்க அப்ப நல்லவரா இல்ல கெட்டவரான்னு. அது நான் முடிவெடுக்க முடியாது. உள்ள இருக்கிற மு எட பகவானும் இங்க வந்து போற மக்களும் தான் முடிவெடுக்கணும், நல்லவரா கெட்டவரான்னு. சரியா? ஆமா. நூறு பேர் வாழ்வதற்காக ஒருவன் இறப்பான் என்றால் அவன் இறைவன் மீது ஆணையாக நல்லவன். எப்படி? நூறு பேர் வாழ்வதற்காக ஒருவன் இறப்பாயின் அவன் இறப்பு முடிவு பண்ணுது அவன் நல்லவன் என்று. அப்ப நல்லவன் எங்க போறான்? இறந்து விடுறாயா. நல்லவன் எங்க போறான்?
இறந்து விடுகிறான் ஐயா.
அப்துல் கலாம் ஐயா நல்லவரா கெட்டவரா? நல்லவர்.
நல்லவர் தாங்க ஐயா.
அவர் எங்க போயிட்டாரு?
இறைவனடி சேர்ந்துட்டார் ஐயா.
இறந்துட்டாரு. காந்தியடிகள் நல்லவரா கெட்டவரா?
நல்லவர் தான் ஐயா.
நல்லவர் தான். அவர் என்ன ஆயிட்டாரு?
இறந்துட்டார்.
இறந்துட்டாரு. சுபாஷ் சந்திரபோஸ் நல்லவரா கெட்டவரா?
நல்லவர் தான் ஐயா.
என்ன ஆனார்னே இன்னும் கண்டுபிடிக்க முடியல. சரியா? இப்படி ஒவ்வொரு நல்லவர்களையும் பறி கொடுத்துட்டு தான் இருக்கும். விவேகானந்தா நல்லவர், சிறு வயதிலே போய் சேர்ந்துட்டார். இப்படி நல்லவர்கள் எல்லோமே நூறு பேர் வாழ்வதற்காக தன் உயிரை எவன் கொடுப்பேன் என்றானோ அவனே நல்லவன். அப்படி யார் உங்ககிட்ட சொல்றாங்களோ அவர்கள் உன்னதமானவர்கள், உண்மையானவர்கள், அவர்களே நல்லவர்கள். சரியா? பத்து பேர் வாழ ஒத்த தலை போட்டுன்னு நினைக்கிறான் பாரு, அவன் நல்லவன். எதுக்கு? ஜாதி சண்டைக்கு இல்ல, அதாவது சமுதாய சண்டைக்கு அல்ல, மக்கள் வாழ்வதற்காக, நல்லா வாழ்வதற்காக. என் உயிர் போனால் பத்து பேர் நல்லா வாழ்றானா உயிர் போயிட்டும் அப்படி நினைக்கிறவன் தான் நல்லவன். சரியா? அந்த மாதிரி நல்லவனை நான் இன்னும் தேடிட்டு இருக்கேன், கிடைக்கல. சரியா? அதனால இறைவன் எல்லாருக்கும் நல்லவன் என்ற போர்வை தான் கொடுத்துருக்கிறான். நல்லவன் மாதிரி இருப்பாங்க, அது போர்வை. அந்த போர்வில பல வெள்ளத்தனங்கள் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அதனால நீங்க யாரையும் நம்பி எல்லோரும் கெட்டு விடாதீர்கள். ஏன்னா நண்பன் உள்ள வருவாங்க, நாணயத்தை கெடுத்துட்டு போயிடுவாங்க. நல்ல விதமா வீட்டுக்குள்ள வருவாங்க, அந்த குடும்பத்தை அலசி குப்பையில கொட்டிட்டு போயிடுவாங்க. அதனால நல்லவன் யாருன்னா நம்ம தான்.
முதலில் நாம் நல்லவராக இருப்போம். அதாவது நீங்க நல்லவராக இருக்க முடிவு பண்ணுங்க, அதுக்கப்புறம் மற்ற நல்லவங்கெல்லாம் வருவாங்க. சரியா? இதுதான் நல்லவர்களை தேர்ந்தெடுக்கும் முறை. நாம் நல்லவராக வாழ்ந்தால் நமக்கு நல்லவர்களே வருவார்கள். நாம் நல்ல விதமாக நடந்தால் நல்லவர்களே நம்மோடு இணைவார்கள். நாம் நல்லதையே செய்தால் நமக்கு நல்லதே நடக்கும். இது இறைவன் வாக்கு. சரியா? அதனால நாம் நல்லவர்களாக நல்லதை செய்து நல்லதை மட்டும் யோசிப்போம். நமக்கு நல்லவர்கள் இறைவனாக வந்து இறங்கி வருவார் நல்லவராக. இதுதான் இதுக்கான பதிவு. குருவே சரணம்.
குருவே சரணம் ஐயா.
நல்லதா?
நல்லதுங்க ஐயா.
விளக்கங்கள் புரிந்ததா?
புரிந்ததுங்க ஐயா.
சந்தோஷம்.
ஐயா
இல்லை வேற ஏதாவது டவுட் எதுனா?
இல்லைங்க ஐயா.
குருவே சரணம்.
குருவே சரணம் ஐயா.
மற்றும் ஒரு நேர்காணல் வீடியோவில் இன்னொரு நாள் சந்திப்போம். குருவே சரணம்.
குருவே சரணம். ஐயா நல்லவன் டெஃபினேஷன் செம்ம.
நல்லா.